என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் 3ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கெஞ்சுங்கள் இரங்குவார். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மல்கியா முதல் அதிகாரம் 8 முதல் 14 வசனங்கள் முடிய. சூரியன் உதிக்கிற திசை தொடங்கி அது அஸ்தமிக்கிற திசை வரைக்கும் என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே மகத்துவமாயிருக்கும். மல்கியா முதல் அதிகாரம் 11ஆம் வசனம். அதிபதியும் ஆண்டவரும் ஊனமானவற்றை பலியிடுவதற்காக கொண்டு வரும் இஸ்ரவேலரும் அவர்களுடைய ஆசாரியர்களும் அது பொல்லாப்பல்ல என்று சொல்லுகிறார்களாம். பழுதுள்ள எதையும் பலியிட வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லி இருப்பதை நேற்று வாசித்தோம். அவருடைய கட்டளையை மதிக்காமல் அது பொல்லாப்பல்ல என்று சொல்லுவது எத்தனை துணிச்சல்! ஆண்டவர் அவர்கள் மீது வெறுப்புற்றவராக, அதை நீ உன் அதிபதிக்கு செலுத்து, அவன் உன்மேல் பிரியமாயிருப்பானோ என்று கேட்கிறார். மனிதரை மதிக்கிற மனிதனுக்கு ஆண்டவருடைய பரிசுத்தமும் மகத்துவமும் புரியாது போயிற்றோ? அவரை மனிதனையும் விட தாழ்வாக கருதுகின்றானோ? ஆசாரியர்கள் அக்கினியை கொளுத்துவது முதல் அத்தனை காரியங்களுக்கும் கூலியை எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் போக்கு ஆண்டவருக்கு பிரியமில்லாததாய் இருக்கிறது. பரிகாரம். எத்தனைதான் நாம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தாலும் அவரும் நம்மை தண்டிப்பதாக சொல்லி இருந்தாலும் அவருடைய இரக்கத்துக்காக நாம் கெஞ்சும் போது அவர் மனம் இறங்குவாரே. உதிக்கிற திசை தொடங்கி அஸ்தமிக்கிற திசை வரை, இஸ்ரவேலர் தொடங்கி இன்றைய கிறிஸ்தவர் வரை நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், சிறப்பானவர்கள், ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் என்ற மேட்டிமையான எண்ணம் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் எல்லா இனத்துக்கும் தெய்வமானவர். எல்லா இனத்தவர்களும் காணிக்கை செலுத்துவார்கள். அதுவும் இஸ்ரவேலரை போன்று தூய்மையான காணிக்கைகளை செலுத்துவார்கள்.
தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். அப்படி இருக்க இஸ்ரவேலரோ பலிபீடத்தையும் பலிகளையும் அற்பமாய் எண்ணி தேவனுடைய நாமத்தை பரிசுத்த குலைச்சலாக்குகிறார்கள். அவர்களுடைய பலிகளையும் காணிக்கைகளையும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதில்லை. நலமானவை பல இருக்க நசல் கொண்டதை படைப்பவனை ஆண்டவர் எத்தன் என்கிறார். அவரோ சகல உலகத்தையும் ஆளும் சக்கரவர்த்தி. மறக்க வேண்டாம். கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். நாமும் பரிசுத்தர்களாய் பரிசுத்தமானவற்றை படைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். நாமும் பரிசுத்தர்களாய் பரிசுத்தமானவற்றை படைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்.
பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காணா உள்ளலங்கோலத்தை. பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காணா உள்ளலங்கோலத்தை. மனம் நொந்து மருளுகின்றேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். மனம் நொந்து மருளுகின்றேன், பரிசுத்தம் கெஞ்சுகின்றேன்.
ஜெபம். தேவனே, இனியவை பல இருக்க இன்னாதவற்றை நான் படைக்க மாட்டேன். என்னையும் என்னுடையவற்றையும் ஏற்றுக்கொள்ளும். ஆமேன்.